R S S உடைய பொலிட்டிக்கல் விங்கு தான் வந்து பிஜேபியை தவிர பிஜேபிக்கு கீழே R S S போகாது. எனவே R S S என்ன சொல்லுதோ அது மோடி கேட்டு ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் மோடி மோடியா இருக்க மாட்டாரு, பிரதமரா இருக்க மாட்டாரு. அந்த வேலையை R S S செய்யும். ஆக்சுவலா Dhankar வந்து நீங்க Dhankar விலகவில்லை என்று சொன்னால் அவருக்கு எதிராக வந்து எதிர்கட்சிகள் கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்தாங்களே ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்பிக்கையில்லா தீர்மானம்.
ஓ. ம், ம்.
நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த பிறகு காங்கிரஸோட ஒரு என்ன செய்யறாரு, ஒரு நல்ல சுமூகமான உறவை Dhankar வந்து ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதான் குற்றச்சாட்டு.
உத்தவ் தாக்கரே கட்சியை சேர்ந்த சஞ்சய் யாதவ் என்ன சொல்றாருன்னா, எழுபத்தஞ்சு வயதை கடந்ததற்கு ஒரு முன்னோட்டம் தான் Dhankar, அடுத்து பிரதமர் உறுதியாக மாற்றப்படுவாங்கன்ற பேச்சளவு போகுது இல்லையா? அப்ப பிரதமர் பதவி கூட இதுக்கு ஒரு முன்னோட்டம் எடுத்துக்கிறதா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
Modiக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிறந்தவர் இல்லையா அவரு அப்படிங்கிற வாதத்தை இவங்க வைக்க, இப்படி ஆர் எஸ் எஸ்க்கும் மோடி தரப்புக்கும் மோதல் வந்துட்டு சரி சமரசமா போவோம்பா அப்படின்னு பார்த்தா Modiக்கு வேற பதவி கொடுக்கணும்ல.
ம். ம்.
நீங்க வந்து பிரதமரை விட்டு நீங்க அவரை கீழே இறக்க முடியாதுல்ல, முடியாதுன்னா அதுக்கு ஜனாதிபதியா இதை கொடுக்க வேண்டியிருக்கும். ஜஸ்வந்த் வர்மாவுடைய அந்த மேட்ரு முக்கியமான மேட்ரு. ஜஸ்வந்த் வர்மா முழுக்க முழுக்க சங்கீதன், அவரு R S S உடைய பின்புலத்துல வாழ்ந்தவர். அவரை எப்படி வந்து காவு கொடுப்பாங்க? இந்த பிரேக்ல தான் என்ன ஆகி போச்சு, நீங்க யார்கிட்ட கேட்டுட்டு என்ன செஞ்சீங்க, நோட்டீஸை வாங்குனீங்க. நீங்க இந்தியா கூட்டணி ஆப்போசிஷன் லீடருக்கு காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமா வந்து நீங்க பண்ணிடலாம்னு சொல்லி யாரு கேட்டாவா, அந்த நட்டா, பிஜேபி தலைவர் நட்டா, JP Nadda அவர்களும் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களும்.
ம், ம். ம். ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் விசிகால் மிக முக்கியமான பொறுப்பாளர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Dhankar, Jagdeep தன்கருடைய திடீர் ராஜினாமாங்கிறது இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளா மாற்றிக்கிறது. இந்திய வரலாற்றிலே இரண்டாவது ஒரு துணை பிரதமர் இப்பொழுதுதான் வந்து ராஜினாமா செய்திருப்பதாக கேள்வி இருக்கிறோம். ஆனா அவர் சொன்ன காரணங்கள், உடல்நல உடல்நலத்தை காரணம் சொன்னது யாருமே ஏற்கவில்லை. ஏன் பாஜக காரர்களோடு இந்த நிமிடம் வரை வாதரிக்கவில்லை. குறிப்பாக அமித்ஷாவோ மோடியோ இந்த நிமிடம் வரை வாதரிக்கவில்லை. என்ன நடக்கிறது? முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா ராஜினாமா செய்தாரா, ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டாரா, இதான் கொஸ்டின்.
ம், ம்.
ஏனென்று சொன்னால் ராஜினாமா செய்வதாக ஒரு அறிவிப்பு விட்ட நிலையிலேயே உடனடியாக என்ன சொல்கிறாரு, எதிர்கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிரதமருக்கு ஒரு வேண்டுகோள் வைத்தார். நல்லபடியா வந்து நடத்தக்கூடிய ஒரு ஜனாதிபதி, துணை ஜனாதிபதியா மட்டுமில்லாம அவர் வந்து மாநிலங்கள் அவருடைய ஆஹ் தலைவராக இருக்கிறார்.
அப்போ சபாநாயகராகவும் இருக்கிறார். அந்த அடிப்படையில ஒரு ராஜினாமா பண்றதுங்கிறது வந்து சரியா இருக்காதுன்னு சொல்லிய நிலையில பிரதமர் மோடி என்ன செஞ்சாரு? போனா போயிட்டு அப்பாடா எப்ப வந்து அண்ணன் காலியாகும் திண்ண வந்து காலியாகுங்கிற மாதிரிதான் வந்து நடந்துக்கிட்டாரு.
ம்.
ஸ்டேட்மெண்ட் என்னது, ஜெகதீப்பை வந்து வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிற மாதிரிலாம் இருக்கு. உடனடியாக வந்து ஜனாதிபதியை வந்து அவங்களுடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொள்றாங்க.
ம், ம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட வந்து என்ன செய்யல, அவங்களை தாமதிக்கவில்லையே. ஆக jagdeep dhankar அவர்கள் ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டிருக்கிறார், நிர்பந்தம் பண்ணப்பட்டிருக்கிறார் என்பதற்கு சாட்சியாக நம்ம காங்கிரஸ் உடைய ஸ்போக்ஸ் பர்சன் அவர் தெளிவா வந்து ஜெயராம் ரமேஷ் அவர்கள் தெளிவா அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம். என்ன அறிக்கை சொல்றாரு?
என்ன நடந்துச்சு ஆக்சுவலா என்னன்னா, அந்த மசோதா வந்து தாக்கல் செய்யக்கூடிய நிலையில முதல் நாள்லயே மன்சூன் செஷன்ல குளிர்கால கூட்டத்தொடர்ல பிரதமர் மோடி அவர்கள் துவக்க உரை ஆற்றார். நேற்று துவக்க உரை ஆற்றும் போது நம்ம நாட்டுடைய ப இதெல்லாம் சொல்லி ராணுவ வீரர்கள் வந்து சபாஸ் பயங்கரமான போட்டுதலுக்குரியவர், நம்ம வந்து சந்தோஷமும் கொண்டாடமும் பண்ணணும், இது செலிப்ரேஷன் பண்ணணும், ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மிகப்பெரிய வெற்றி, பஹல்காம் தீவிரவாத தாக்கலை நம்ம முறியடிச்சிருக்கிறோம் அப்படின்னு பில்டப் பண்ணி பேசினார்.
ம்.
அது மட்டும் இல்லாம இன்ஃபிளேஷன் ரேட் பணவீக்க விகிதம் வந்து கடந்த காங்கிரஸ் ஆட்சியில டபுள் டிஜிட்ல இருந்துச்சு, இப்ப ரெண்டு பர்சன்டேஜா வந்து குறைச்சிருக்கிறோம்.
ம்.
அது மட்டும் இல்லாம என்னுடைய பதினோரு ஆண்டு கால ஆட்சியில சுமார் இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையில இருந்து மீட்டெடுத்திருக்கிறேன் என்று சொல்றார். அப்ப இந்த விஷயம் சொல்ல முடிஞ்ச உடனே ராகுல் காந்தி வந்து இதுக்கு கேள்விகளை சில கேட்கிறாரு.
ம்.
ராகுல் காந்திக்கு கேள்வி கேட்க மறுக்கப்படுகிறது. அப்ப jagdeep dhankar விஷயம் வந்து அந்த டைம்ல பூ பூசலாகிட்டு இருக்கிறது. அந்த இதை உள்வாங்கி கொண்டுதான் ராகுல் காந்தி, நான் வந்து ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவர், நான் கேள்வி கேட்கக்கூடிய ரைட்ஸ், கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் இருக்குது, நான் கேள்வி கேட்க எந்திக்க முன்னாடி ஏன் பிரதமர் மோடி வந்து வாக் அவுட் பண்ணிட்டு போறாரு?
ம்.
எதுக்கு வாக் அவுட் பண்ணணும்?
ம், ம்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாட வேண்டும் என்று சொல்லும் போது அப்ப வந்து டொனால்டு ட்ரம்ப் சொன்னதுக்கு என்னன்னு அவங்க கேள்வி கேட்கிறாங்க. நான் தான் நிறுத்தினேன், நான் தான் பிரதமர் Modiக்கு போன் போட்டேன், நான் தான் பாகிஸ்தானையும் கேட்டுக்கொண்டேன், இந்தியாவையும் பாகிஸ்தானுக்கும் நான் பெரிய பிசினஸ் டீலிங் பண்ணியிருக்கிறேன், சோ நான் சொல்லித்தான் இந்தியா பாகிஸ்தான் போரே நிறுத்தப்பட்டது என்று டொனால்டு ட்ரம்ப் வெற்றிகரமாக இருபது இருபத்தஞ்சு தடவை சொல்லி முடிச்சிட்டாரு.
ம்.
அப்ப இந்தியாங்கிற ஒரு சாவரின் ஸ்டேட்ல, இறையாண்மை கொண்ட நாட்டுல யுஎஸ் உடைய அமெரிக்காவுடைய அதிபர் சொல்லித்தான் பிரதமர் மோடி வந்து அதற்கு தலையாட்டினார் என்று சொன்னால் இது எப்படி கொண்டாட முடியும்னு கேட்கிறாங்க. இந்த கேள்வி கூச்சல் வரும்போதுதான் jagdeep dhankar வந்து ஒத்தி வைக்கிறார்.
ம்.
நாடாளுமன்ற அவை ஒத்தி வைக்கும் போது காரசாரமா ஒரு விவாதம் நடக்குது. ஏன் மல்லிகார்ஜுனே கார்கே எல்லாம் சேர்ந்து ஜெயராம் ரமேஷ் மூத்த தலைவர்கள் ராகுல் காந்திட்ட ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸ் என்ன இருக்குன்னா, யஸ்வந்த் அந்த நீதிபதி இருக்கல, ஸ்டேட் அந்த உயர் நீதிமன்ற நீதிபதி
ஆமா.
ம், ம்.
அவரு வந்து லஞ்ச வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறது. அது குறித்து நம்ம வந்து என்ன விவாதிக்கப்பட வேண்டும் எங்களை லெட்டர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த flight, Air India Boeing flight பிரதமர் மோடியுடைய மாநிலமா இருக்கக்கூடிய குஜராத்ல இருந்து லண்டன் கிளம்பி போகும்போது வித்தின் ஒரு நிமிஷத்திலேயே கீழே வந்து நெருங்குது. சுமார் இருநூத்தி அறுபது பேர் என்ன செய்தாங்க, கொல்லப்பட்டாங்க. அது குறித்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஏவியேஷன் என்ன பதில் சொல்றது, அதுக்கு என்ன நீங்க அறிக்கை தாக்கல் பண்ணிருக்கீங்க, ஏன் முரண்பட்ட தகவலை கொடுத்துட்டு இருக்கீங்க, அப்ப இந்தியால போகக்கூடிய விமானத்துக்கு வந்து ஒரு உத்தரவாதம் இல்லையா, அது குறித்து வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்கிறாங்க. பிரதமர் மோடி சொன்ன இதுக்கும் வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இந்த நோட்டீஸ ஜ Jagdeep Dhankar அவர்கள் அதை மாநிலங்களவையில பெற்றுக்கொள்றாரு.
ம்.
பெற்றுக்கொண்டு விவாதத்தை தொடங்குறாரு. அதாவது லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலயுமே விவாதம் பண்ணலாம், மாநிலங்களிலும் மக்களவையிலையும். இந்த பிரேக்ல தான் என்ன ஆகி போச்சு, நீங்க யார்கிட்ட கேட்டுட்டு என்ன செஞ்சீங்க, நோட்டீஸை வாங்குனீங்க. நீங்க இந்தியா கூட்டணி ஆப்போசிஷன் லீடருக்கு காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமா வந்து நீங்க பண்றீங்களான்னு சொல்லி யாரு கேட்டாவா, அந்த நட்டா, பிஜேபி தலைவர் நட்டா, JP Nadda அவர்களும் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களும் நேரடியாக ஜெகதீப் தன்கருடைய அலுவலகத்துக்கு சென்று அந்த பார்லிமெண்ட் வளாகத்துல காரசாரமா விவாதம் ஒரு மணி வரைக்கும், ஒரு மணி நேரம் வந்து விவாதம் பேசும்போது Jagdeep Dhankar வந்து இது வந்து கான்ஸ்டியூஷன் ரைட்ஸுங்க, இது நமக்குன்னு ஒரு செய்தி இருக்கலாம், அப்படி நோட்டீஸ் தரும்போது நான் வேங்க தான் ஆகணுங்க என்று எவ்வளவு சொல்லியிருக்கிறார்.
ம், ம். ம், ம். ம், ம். ம்.
அந்த சூட்டோடு சூடாகத்தான் நான் ராஜினாமா பண்றேன் அப்படிங்கிற முடிவை அறிவித்து நாலு மணிக்கு வெக்கேட் பண்றாரு. இதான் நடந்த சம்பவம். இதை வந்து காங்கிரஸ் உடைய வந்து ஸ்போக்ஸ் பர்சன் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் விலாவரியாக சொல்லியிருக்கிறார்.
ம், ம்.
அப்ப இதுல என்ன அழுத்தம், என்ன பிரச்சனை என்பதையெல்லாம் வரக்கூடிய காலங்கள்ல ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்துட்டு இருக்கு. என் அப்பா குதிரை குழிங்கிற மாதிரி எல்லாமே ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்து கொண்டு இருக்கு.
ஓகே. ஓகே, இந்த நிமிடம் வரை மோடி, பிரதமர் மோடியோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ வாய்திருக்கல. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன பேசப்படும்னா, அந்த போட்டிக்கு, அதாவது துணை ஜனாதிபதி போட்டிக்கு இப்ப ஆட்களுடைய எண்ணிக்கை கூடிட்டே இருக்குது. குறிப்பா நம்ம நம்ம தமிழ்நாட்டோட அண்ணாமலை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க பீகாரோட முதலமைச்சராக நிதிஷ்குமார், இப்படி பல்வேறு தலைகள் அடிபடுது இல்லையா? அதையும் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது? ஏன்னா நம்ம ஜி பி ராதாகிருஷ்ணன் பேரோட அடிபடுது.
அண்ணாமலை வந்து அண்ணாமலை நீங்க ஜனாதிபதியாவே ஆக்கிடலாம். ஜனாதிபதி என்ன, அவர்லாம் இந்த சின்ன இந்த மாதிரியான அஹ், சபாநாயகர் பதவியெல்லாம் அவருக்கு சரி, அவர்லாம் டைரக்டா வந்து ஜனாதிபதி தான்.
ம் ம் ம்
ஜனாதிபதியாலே பிரதமர் ஆயிடலாம் அண்ணாமலை. என்னத்தை சொல்ல சொல்லிருங்க. அமைதியாக இருக்கிறார்கள். ஏன்? ஆர் எஸ் எஸ் உடைய செயல் திட்டத்தின்படி எழுபத்தி ஐந்து வயது பூர்த்தியாகிவிட்டால் அவர் என்ன செய்ய முடியாது, பிரதமராகவோ உள்துறை பெரிய பதவியில இருக்கக்கூடாது, இருக்க முடியாது.
உத்தவ் தாக்கரே கட்சியை சேர்ந்த சஞ்சய் யாதவ் என்ன சொல்றாருன்னா, எழுபத்தஞ்சு வயதை கடந்ததற்கு ஒரு முன்னோட்டம் தான் Dhankar, அடுத்து பிரதமர் உறுதியாக மாற்றப்படுவாங்கன்ற பேச்சளவு போகுது இல்லையா? அப்ப பிரதமர் பதவி கூட இதுக்கு ஒரு முன்னோட்டம் எடுத்துக்கிறதா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, அதுதான் நான் சொல்ல வர்றேன். உத்தவ் தாக்கரே வந்து அவங்க ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க, சிவசேனா ஸ்டேட்மெண்ட் பளிச்சுன்னு இருக்குது.
ம், ம்.
நம்ம அதுக்குள்ள செல்லவில்லை. நாம் என்ன சொல்றோம், இதே மோடிஜி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அத்வானியை எப்படி நடத்துனாங்க?
ம்.
பின் வரிசையில போய் உட்காருப்பா சொன்னாங்களா இல்லையா?
ம், ம்.
வயசாகி போச்சு, எழுபத்தஞ்சு வயசாகி போச்சு, ரிசைன் பண்ணுப்பா சொன்னாங்களா இல்லையா? அப்ப அத்வானியா இருக்கட்டும், முரளி மனோகர் ஜோஷியா இருக்கட்டும், அசோக் சிங்கலா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பா பிஜேபியை தொண்ணூறுகள்ல எண்பதுகள்ல வளர்த்தெடுத்தவர்கள மிகப்பெரிய முக்கியமான காரியகர்த்தார்கள்.
ம்.
அவர்கள்லாம் வந்து எழுபத்தஞ்சு வயசுல வந்து வீட்டுக்கு போகப்பான்னு சொன்ன மோடி ஏன் போகக்கூடாது என்ற கேள்வி ஆர் எஸ் எஸ்ல வந்திருக்குது. அப்ப இந்த கேள்வி வரும்போது மோடி தரப்பு திருப்பி என்ன கேட்குதுன்னா, மோகன் பகவத் மட்டும் என்ன வந்து கொமரனாவா இருக்கிறாரு, இளைஞனாவா இருக்கிறாரு, அவரும் வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆகிவிட்டதே, மோடிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிறந்தவர் இல்லையா அவரு அப்படிங்கிற வாதத்தை இவங்க வைக்க, இப்படி ஆர் எஸ் எஸ்க்கும் மோடி தரப்புக்கும் மோதல் வந்துட்டு, சரி சமரசமா போவோம்பா அப்படின்னு பார்த்தா மோடிக்கு வேற பதவி கொடுக்கணும்ல.
ம். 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 ம்.
நீங்க வந்து பிரதமரை விட்டு நீங்க அவரை கீழே இறக்க முடியாதுல்ல, முடியாதுன்னா நீங்க ஜனாதிபதியா இதை கொடுக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை அந்த பதவிக்கு தான் இவர் வந்து துணை ஜனாதிபதி ஜனாதிபதிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்களா, என்ன விஷயத்தை கொண்டு வராங்கிற சூட்சமம் தான் மில்லியன் டாலர் கொஸ்டின். ஆனாலும் மோடி தரப்பு என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் விட மாட்டோம்யா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் மோடி தான் இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஆர் எஸ் எஸ்க்கு என்ன செய்யறாங்க, மோகன் பகவத் வெளியே போய் போட்டுட்டு பிஜேபிக்கு வேற தலைவரை கொண்டு வரணும், ஆர் எஸ் எஸ்க்கு வேற தலைவரை கொண்டு வரணும்னு அந்த மோடி லாபி ஒன்று இருக்கு, குஜராத்தி லாபி. மோடி பிரதமராக வந்த பிறகு உலகளாவிய இருக்கக்கூடிய குஜராத்தி லாபிகள் மோடி அமித்ஷாவுக்கு தான் வேலை செய்கிறது. இன்றைக்கு பாருங்க, விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தளம் இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, பயங்கரமான ஒரு ஃபோர்ஸா இருக்கும்.
ம்.
சிவசேனா எல்லாம் வந்து நட்பு சக்திகள், ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு பிரிவு தான்.
ம்.
இப்ப விஸ்வ இந்து பரிஷத் இப்ப இருக்கா, பஜ்ரங் தளம் இருக்கா, துர்கா வாகினி இருக்கா? எல்லாத்தையும் மோடியுடைய அந்த லாபி வந்து கிளீன் பண்ணிட்டு மோடி தான் இந்தியா, இந்தியா தான் மோடிங்கிற அளவுக்கு ஆகிவிட்டது.
ம்.
சோ ஆர் எஸ் எஸ் வந்து ஓவர்வெல்ம் பண்ற அளவுக்கு, அதையே தூக்கி நீ சாப்பிடுற அளவுக்கு மோடி வளர்ந்து விட்டார். எனவே தான் இந்த ஜெகதீப் தன்கருடைய இந்த ராஜினாமா, jagdeep dhankar சொல்றமா எனக்கு வந்து எந்த பிரச்சனையா இருக்கு, எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால உடல்நிலை சரியில்லாமல் அவர் போல நல்லா தான் இருக்கிறார், அருமையான முறை நான் வழி நடத்துகிறார்.
ம். ம்.
அவருக்கு கார்டியாக் பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எய்ம்ஸ்ல வந்து பரிசோதனை பண்ணது.
ம்.
அதுக்கு பிறகு நிறைய நிகழ்ச்சியில அவர் கலந்து கொண்டிருக்கிறார். பிரச்சனை என்னன்னா, அந்த கூச்சல் குழப்பத்துல ஒரு எட்டு மசோதாக்களை வந்து தாக்கல் செய்யணும்.
ம், ம்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து கூட்டத்தொடர்ல வந்து குளிர்கால கூட்டத்தொடர்ல நியாய சங்கீதான்லாம் வாயவலாத இதெல்லாம் பண்ணாங்களே, பழைய பழைய சட்டங்களை எந்த விதமான எதிர்கட்சியினுடைய எந்த விதமான கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளாமல் பண்ணாங்களே, அது போல இந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல பிஜேபி சுமார் எட்டு ஆஹ் சட்டங்களை நிறைவேற்றுவதற்கான மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கான ரெடியாக இருக்கிறாங்க.
ம், ம். ஆமா.
இதை திசை திருப்பதா மோடிஜி வந்து ராணுவம்ங்கிறாரு, ஆபரேஷன் சிந்துங்கிறாரு, எல்லாம் சொல்லிட்டு கடைசி ஒரு வாரத்துல அதாவது எதிர்கட்சியினுடைய எந்த விதமான ஆலோசனையும் இல்லாமல், விவாதம் நடத்தாமல், தான் தோண்டித்தனமாக எட்டு சட்டங்களை, கார்பரேட்டுக்கு சாதகமான சட்டங்களை, மசோதாக்களை பாஸ் பண்ண இருக்கிறார் என்பதுதான் செய்தி.
இப்ப தொடர்ந்து பிரதமர் பதவி மாற்றப்படுவாரா, துணை பிரதமர் துணை ஜனாதிபதி யார் ஆவார் அப்படிங்கிறத தாண்டி இது பிஜேபி அரசு முதலாக எடுத்துக்கொள்வதா, அல்லது Dhankar வந்து மிரட்டி வெளியேற்றப்பட்டார், அமித்ஷா மோடியா மிரட்டி வெளியேற்றப்பட்டான ஒரு செய்தி வருகிறது, எது உண்மைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஆக்சுவலா Dhankar வந்து நீங்க Dhankar விலகவில்லை என்று சொன்னால் அவருக்கு எதிராக வந்து எதிர்கட்சிகள் கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்தாங்களே ஆறு மாசம் முன்னாடி நம்பிக்கையில்லா தீர்மானம்.
ஓ
நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த பிறகு காங்கிரஸோட ஒரு என்ன செய்றாரு, ஒரு நல்ல சுமூகமான உறவை Dhankar வந்து ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு.
ம் ம்
அதைத்தான் வந்து அமைச்சர்கள் வைக்கிறாங்க.
ம் ம்
Dhankar வந்து இன்னைக்கு பதவி விலகவில்லை என்று சொன்னால் அவர் பதவியை விட்டு தூக்கி எறியப்பட்டிருப்பார்.
ம்
ஏன்? மோடி அமித்ஷா சொல்ல முழுமையா கேட்க மாட்டிருக்காரு. அவர் நீதியின் பக்கம் நின்று செய்யணும், கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் பக்கம் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவுக்கு அவர் வர்றாரு. அதுதான் உண்மை நிலை. ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கும்போது நோட்டீஸ் வாங்கி ஆகணும்.
ம் ம்
ரெண்டாவது, இந்த மசோதாக்கள் வந்து மிக முக்கியமான மசோதா. Dhankar இருந்து நிறைவேற்றானா ரொம்ப கஷ்டமா போயிடும் அவருக்கு. ஏன்னா அவர் பகுதியில இருக்கக்கூடிய மசோதா.
ஓ
உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், mines and mineral development regulation bill பண்ண போறாங்க.
ம்
எங்க பண்ண போறாங்க தெரியுமா? அதுக்கு முன்னாடி பாருங்க, Manipur goods and service tax பண்ண போறாங்க. மணிப்பூரை டார்கெட் பண்ணி மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ்ங்கிறாங்க.
ஓ
அதுலயே பாத்தீங்கன்னா geo heritage site, geo relics conservation management act, இந்த மூணு மசோதா முக்கியமான மசோதா. மணிப்பூர் பத்தி எரியும் போது பிரதமர் மோடி செல்லவில்லை. இன்றைக்கு எட்டு மசோதாவில முதல் மசோதாவாக Manipur goods and service tax வச்சிருக்காங்கன்னா மணிப்பூர்ல ஏதோ சம்திங் நடக்க போகுது. குக்கி இனத்து மக்களை அடிச்சு விரட்டியாச்சு. அந்த மலைக்கு கீழே வந்து நிறைய மைன்ஸ் இருக்கிறது, நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்கிறது. அதை யாருக்கோ தாரை வார்க்க வேண்டும். அப்ப அந்த மசோதாவை யார் நிறைவேற்றணும்? jagdeep dhankar நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றி விட்டு அவர் எப்படி போவார் அங்க? இது போல பாத்தீங்கன்னா Jan Vishwas, Indian Institute of I I M, Indian Institute of Management, taxation laws, அது போல national sports governance bill, national anti doping amendment bill, இப்படி எட்டு பில்லை வந்து பாஸ் பண்ணதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான டிஸ்கஷன் இல்லாம. அதுக்கு Dhankar ஒத்துழைக்க மாட்டார் என்பதால் அவரை வந்து நெருக்கடி கொடுத்து நீங்க விலகுமா விலகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இதுதான் நடந்த உண்மை. இந்த உண்மை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சத்துக்கு வருகிறது. Dhankar இடத்துல யாரு கொண்டு இருக்க வேண்டுங்கிற அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணாங்களா இல்லையா? சி பி ராதாகிருஷ்ணனா அவரா இவரான்னு டிஸ்கஸ் பண்றாங்க.
ம் ம்
மோடி நிச்சயமா இருக்க மாட்டார்.
ம்
மோடி அதை விட பெரிய பிறகு தான் போவார். குருமூர்த்திக்கு நீ கீழே இறங்கியா நான் பிரசிடன்ட் சொல்லுவாரு. அந்த லெவலுக்கு அவர் போவாரே தவிர மோடி பிரதமரை விட்டு இறங்க மாட்டார்.
ஓ
அது ஆர் எஸ் எஸ் ஆவது அதாவது அப்படின்றவாரு. ஆர் எஸ் எஸ் ஏன் சொல்லு கேளுப்பா அப்படின்றவாரு.
ஆனா Dhankar வெளியே இருக்கிறது தன்னுடைய சொல்லுக்கு அவர் கேட்கவில்லை, தான் சொல்லக்கூடிய விஷயத்தை அவர் கட்டுப்படவில்லை, அவர் நடுநிலையாக ஆகிவிட்டார். அவர் ஆர் எஸ் எஸ் பாஜக ஒரு சார்பு நிலையை நிலை நின்று இறங்கி அவர் வந்து என்ன செய்யிட்டாரு, அவைத்தலைவராக செயல்பட ஆரம்பித்து விட்டார். இது சரி வராது, சரிப்பட்டு வராது என்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அது முன்னாடியே அது ஒரு அலிகேஷன் இருந்துச்சு. இந்த வேளாண் திருத்த சட்டம் வரும்போது jagdeep dhankar நிறைய ஒரு ஃபேவர் பண்ணாரு, விவசாயத்துக்கு எதிரான சட்டம்னு சொல்லி நிறைய பேச விட்டாரு. அப்பமே நெருக்கடி அவருக்கு வந்தது. அப்ப அது போல நெருக்கடி தான் இப்பவும் வந்துச்சு. வந்ததுல வந்து ரொம்ப சவுண்டை கூட்டிட்டதுனால நட்டா அவர்களும் கிரண் ரிஜிஜு அவர்களும் சண்டையே போட்டதுனால, ஓப்பா நீங்க என்னப்பா என்ன விளக்குறது, நான் விலகி செல்கிறேன் என்று விலகி சென்று விட்டார். இதுதான் உண்மை நிலை.
இல்ல, இப்ப ஜஸ்வந்த் வர்மா ஜஸ்வந்த் ஜஸ்வந்த் வர்மா விஷயத்தை வந்து ஜெயராம் ரமேஷ் குறிப்பிடுறாரு. அப்ப அப்படி பார்த்தா கூட அந்த நீதிபதிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய பிஜேபி சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ் வந்து இதை காரணம் காட்டி பிரதமர் பதவிக்கு அழுத்தம் கொடுக்குதுன்னு எடுத்துக்கிறத அப்படி சொல்றத முழுமையா நம்ப முடியுமா? என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? இது என்ன சொல்ல வரீங்க?
ஆக்சுவலா ஜஸ்வந்த் வர்மாவுடைய அந்த மேட்ரு முக்கியமான மேட்ரு. ஜஸ்வந்த் வர்மா முழுக்க முழுக்க சங்கீதன். அவரு ஆர் எஸ் எஸ் உடைய பின்புலத்துல வாழ்ந்தவர். அவரை எப்படி வந்து காவு கொடுப்பாங்க? ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல வந்த ஏபிஎப் உடைய முன்னாள் மாணவர்களா இருந்த ஒரு ஜஸ்வந்த் வர்மா வந்து தப்பு செய்திருக்கிறார், கையங்களுமா பிடிபட்டிருக்கிறார். நீதி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக யார் உட்கார்ந்திருக்கா? கவை உட்கார்ந்திருக்காரு. அவர் யாரு? ஒரு அம்பேத்கரிஸ்ட். அவன் அவர் எப்படிப்பட்ட தீர்ப்பை அவர் கொடுப்பாரு? அதனால ஒரு பிரஷர் கிரியேட் ஆயிரும். ஏன்னா கல்லிங்கலமா கையங்கலமா பிடிபட்டாருங்க. அது நூத்துக்கணக்கான கோடி ரூபாய் வந்து ஹாட் கேஸா லிக்விட் கேஸா மாட்டி இருக்கிறது. அவ்வளவு விட்னஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. சோ ஜஸ்வந்த் வர்மாக்கு எதிரான நோட்டீஸை வந்து இவர் கொடுக்கும் போது jagdeep dhankar வாங்கிட்டார். ஒண்ணு. ஆனா நீங்க கேட்ட கேள்வி முக்கியமான கேள்வி. ஆர் எஸ் எஸ் வந்து நிறைய மோடிகளை பார்த்திருக்கிறது. மோடி அமித்ஷாவை தாண்டி ஆட்களை எல்லாம் பார்த்திருக்குது. தேசபிதா காந்தி அடியில துப்பாக்கி எடுத்து சுட சுடதே சொன்ன இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கம். கோட்சேயை பார்த்த இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கம். கோல்வர்க்கரை விட, சவர்கரை விட, பூன்சேயை விட, பிரான்ஸ்பையை விட, ஹெட்கரை விட, ஹெட்கவரை விட மோடி ஒண்ணும் பெரிய ஆள் இல்லை, அமித்ஷா ஒண்ணும் பெரிய ஆள் இல்லை. ஆர் எஸ் எஸ் உடைய திட்டத்தை செயல்படுத்துறவங்க தான் பாஜக இருக்க முடியும். பிஜேபியா ஆர் எஸ் எஸ் ஆன்னு வரும்போது ஒட்டுமொத்தமா ஆர் எஸ் எஸ் உடைய கைதான் மேலோங்கும். ஆர் எஸ் எஸ் உடைய பொலிட்டிக்கல் விங்கு தான் வந்து பிஜேபியை தவிர பிஜேபிக்கு கீழே ஆர் எஸ் எஸ் போகாது. எனவே ஆர் எஸ் எஸ் என்ன சொல்லுதோ அது மோடி கேட்டு ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் மோடி மோடியா இருக்க மாட்டாரு, பிரதமரா இருக்க மாட்டாரு. அந்த வேலையை ஆர் எஸ் எஸ் செய்யும். ஏன்னா Modiக்கு எதிரான சக்திகள் பிஜேபியிலே இருக்கிறது. எனக்கு பார்க்க வந்து மோடி பணிவார், ஆர் எஸ் எஸ் உடைய சொல்லை கேட்டுதான் ஆக வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
இது வந்து ஒரு jagdeep dhankar துணை ஜனாதிபதியுடைய ராஜினாமாவுக்கு வெறும் ராஜினாமா கிடையாது, அதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் விஷயங்கள், அதை தொடர்ந்து வர தகவல்கள் எல்லாமே அதிர்ச்சியா இருக்கிறது. இது பிஜேபி ஆர்எஸ் மோதா, அது அது ஊழல் நீதிபதியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன, குறிப்பா எதிர்கட்சிகளுக்கு ஏற்படுத்தும் கேள்விகளுக்கு என்ன பதில்? இந்த நிமிடம் வரை அமித்ஷாவோ மோடியோ பிஜேபி தரப்பு யாருமே பதில் சொல்லல. இந்த மௌனம் தொடர்ந்து நீடிக்குமான்னு தெரியல. நீங்களும் கடுமையான விமர்சனம் முன்வைத்தீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி பண்ணி சார்.
நன்றி.